ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது prawn fish prawn fish gravy. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக பண்ண போகிறேன் பாருங்கள். பொட்டேட்டோ prawnfish இன்றைக்கி நல்லா ஊற்றியாச்சு. முதல்ல இந்த பொட்டேட்டோவை வறுத்து எடுத்துக்கிடுவோம். மாதிரி இது உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு, பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த ப்ரானை இந்த ஃபிஷ்ஷை லேசாக ஒரு வட்டம் போட்டு எடுத்துக்கிட போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப வறுக்கக்கூடாது. இந்த ஃபிஷ்ஷை ரொம்ப வறுக்கக்கூடாது, எடுத்துக்கிடுவோம். இதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம் தாளிக்கிறதுக்கு. பிரிஞ்சி இலை, பட்டை வத்தல், ரெண்டு ஏலக்காய், இது கூட வெங்காயம் போட்டுருவோம். இதில் நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குவோம். இந்த பொட்டேட்டோவை இதிலே போட்டு சேர்த்து போட்டு வதக்குவோம். இது வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெட் சில்லி பவுடரு, உப்பு, சீரக பவுடரு, மல்லி பவுடரு, மஞ்சள் பவுடரு, காஷ்மீர் சில்லி பவுடரு நல்லா இதில் போட்டு நல்லா இதை வதக்கிடணும். ஜார் கழுவி வச்ச தண்ணி, இந்த தண்ணியை ஊற்றி நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கியாச்சு.
இப்போ வதக்குனதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிடுவோம். தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கு. இப்போ நம்ம எவ்வளவு குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றுவோம். இது நல்லா கொதிக்கட்டும், மூடி வைப்போம். ரெண்டு நிமிஷம் மூடி கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா குழம்பு கொதித்து வத்திருச்சு நல்லா. இப்போ இந்த ராட்டை மீனை போட்டுருவோம். இது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, சூப்பராக ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்விங் பவுலில் எடுத்து வச்சுக்கிடுவோம். எடுத்து இப்போ சர்விங் பவுலில் எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக சூப்பரான ராட்டை மீன் குழம்பு ரெடி. Thank you.